கர்த்தரை மட்டுமே ஆராதிக்கக்கூடியவர்களாக, கர்த்தரிடம் மட்டுமே முழு விசுவாசம் வைக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்ம காணப்பட வேண்டும். என்ன வந்தாலும் எது நடந்தாலும் கர்த்தரை மட்டுமே பற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களாக நாம் யாவரும் காணப்பட வேண்டும். அதற்காக நம்முடைய ஒவ்வொரு விசுவாசிகளுக்காக நம்ம இப்பொழுது ஜெபம் பண்ண போகிறோம். நம்முடைய சபைக்கு வரக்கூடிய ஒரு விசுவாசிகளும் கர்த்தரில் மனமகிழ்ச்சியாக இருக்கணும். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இரு, அப்பொழுது அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். நம்ம ஒவ்வொருவரும் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய வேண்டுதல் விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் கேட்டு நமக்கு பதில் தருகிறவராக இருக்கிறார். நம்மை செழிப்பின் வாழ்க்கைக்குள்ளாக ஒவ்வொருவரையும் நடத்தி செல்வார். அதற்காக நம்முடைய சபை சபைக்கு வரக்கூடிய வந்து பின்வாங்கி போயிருக்கக்கூடிய விசுவாசிகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் கர்த்தர் ஒரு செழிப்பான ஆசீர்வாதத்தை கட்டளையிட வேண்டும். சமாதானத்தின் தேவன் சமாதானத்தை ஒவ்வொரு குடும்பத்திலும் கொடுக்க வேண்டும். அதற்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, இந்த நல்ல உம்முடைய நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற கர்த்தாவே, இதோ இந்த நாளிலும் ஒரு சிலராக நாங்கள் கூடி ஜெபிக்கும்படியாக உம்மை ஆராதிக்கும்படியாக கர்த்தர் எங்களை தகுதிப்படுத்தின கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களை நன்றிகளை நாங்கள் ஏறெடுக்கிற தகப்பனே, இந்த சபையிலே கர்த்தராய தேவன் நீர் நாட்டி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விசுவாசிகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதிக்கிற ராஜா, இங்கே வந்திருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. வர தடைப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் வரக்கூடிய வாரத்திலேருந்து நீ கூட்டி வரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இதோ வர மனமில்லாமல் அநேக வாரங்கள், அநேக மாதங்கள், அநேக வருடங்கள் என்று உம்மை தேடாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அப்பா பிள்ளைகளையும் கர்த்தராய தேவன் அவர்களுக்கு உணர்வுள்ள ஆவியை கட்டளையிட்டு அழைத்து வரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் தகப்பனே, அநேக பிரச்சனைகள், பாடுகள், போராட்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள், கடன் பாரங்கள், இவைகளுக்கு மத்தியிலே நாங்கள் உம்மை உண்மையோடு ஆராதிக்கும்படியாக நாங்கள் வந்திருக்கிறோம் தகப்பனே. நாங்கள் உலகத்தாரை பார்க்கவில்லை. இதோ உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோமே தகப்பனே. இதோ உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாகிறான் என்ற வசனத்தின்படியாக நாங்கள் உலகத்துக்கு அல்ல தகப்பனே, உமக்கு மாத்திரமே ஊழியம் செய்ய, உம்மை மாத்திரமே சிநேகிக்க கர்த்தர் எங்களை தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறீரே தகப்பனே. நீர் அழைத்த அழைப்புக்கு, நீர் தெரிந்து கொண்ட அந்த தெரிந்து கொள்ளுதலுக்கு நாங்கள் பாத்திரவான்களாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் நடந்து கொள்ளணும் தகப்பனே. விசுவாசத்திலே ஊன்ற கட்டப்பட்ட பிள்ளைகளாக எங்கள் சபை விசுவாசிகள் ஒவ்வொருவரையும் நீ நிலைநிறுத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோங்க தாவே. இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அப்படியாக ஆசீர்வதிங்க. பிரிட்டக்காவை ஆசீர்வதிங்க, மெர்சியை ஆசீர்வதிங்க, புஷ்பராணி அக்காவை ஆசீர்வதிங்க, தர்மராஜனை ஆசீர்வதிங்க, தீமத்தை ஐயாவை ஆசீர்வதிங்க, அமல்ராஜ் சேவியர் ஐயாவை ஆசீர்வதிங்க தகப்பனே. எங்களுடைய எங்களையும் எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏதோ ஒரு நோக்கத்திற்காக கர்த்தராகிய தேவன் நீங்கள் ஒவ்வொருவரையும் நீர் உம்முடைய ராஜ்யத்திற்குள்ளாக தெரிந்தெடுத்திருக்கிறீரே தகப்பனே. இதோ எவ்வளவு சூழ்நிலைகள் அப்பா உமக்கு எதிராக இருந்தாலும் அந்த சூழ்நிலையெல்லாம் உடைத்து போட்டவர்களாக நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கிறோம் தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்ததாமே எங்கள் ஒவ்வொருடைய இருதயத்தின் மன விருப்பத்தின்படி எல்லாம் கர்த்தர் செய்து முடிக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைய நாளில் வர முடியாமல் இருக்கிற அருமையான லில்லியனிக்காக, ஜேம்ஸ் அண்ணனுக்காக, மோச சகோதரருக்காக, அனிதாவுக்காக, ஜெயாக்காவுக்காக உடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அவர்களை கர்த்தராகிய தேவன் இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் எடுத்து போட்டு மாலை ஆராதனையிலே அல்லது அடுத்த வாரம் ஆராதனையிலே கலந்து கொள்ள கர்த்ததாமே நீ பரத்திலிருந்து உதவி செய்யுங்க தகப்பனே. இன்னுமாக அப்பா ஞானஸ்நானம் எடுத்து அநேக மாதங்கள் வருடங்களாக வராமல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அந்தோணி அண்ணனுக்காக ஒப்பு கொடுக்கிறோம், மோச்சக்காவை ஒப்பு கொடுக்கிறோம், சாலமோன் மாத்தாலை ஒப்பு கொடுக்கிறோம், லூர்து சகோதரியை ஒப்பு கொடுக்கிறோம், தெரசாவை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இன்னும் அப்பா நாங்கள் மறந்த ஒவ்வொருவருக்காக உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களுக்கு கர்த்தர் உணர்வுள்ள ஆவியை கட்டளை இடுங்க. இதோ தேவனை பற்றிய அறிவை அறிந்த பின்பு மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் அந்த பாவத்திற்கு அப்பா நியாய தீர்ப்பு ஒன்று மாத்திரமே இருக்கிறதை தகப்பனே. அப்பா அந்த நியாய தீர்ப்புக்கு தப்பித்து கொள்ளும்படியான ஒரு கிருபை இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீ தரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோங்க தாவே. இதோ சத்தியத்தை அறிகிற அறிவை அடைந்த பின்பு பின்வாங்கி போனால் அவர்களுடைய முன்னிலைமையை காட்டில பின்னிலைமை அதிக கேடுள்ளதாய் மாறி போகுமே தகப்பனே. அப்படி இல்லாதபடிக்கு அவர்களை மீண்டுமாக உமோடு கூட நீர் ஒப்புரவாக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோங்க தாவே. யாவருக்கும் சமாதானத்தின் தேவன் சமாதானத்தையும் ஆறுதலின் தேவன் ஆறுதலையும் நீங்கள் கொடுங்க தகப்பனே. ஒவ்வொரு குடும்பத்திலும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தனை பரத்திலிருந்து வர செய்யும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய இருதயத்திலையும் சமாதானத்தை கர்த்தர் நீங்கள் கொடுங்க. உள்ளத்திலும் இல்லத்திலும் சமாதானம் பெருகும்போது அவர்கள் உம்மை முழு விடுதலையோடு ஆராதிப்பார்களே தகப்பனே. கர்த்தருடைய கரம் அப்படியாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டு கொள்ளட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. வந்திருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் விருதாவாய் போகாதபடிக்கு உம்முடைய கிருபையை பெற்று செல்ல கர்த்ததாமே நீங்கள் கிருபை செய்யுங்க தகப்பனே. நாங்கள் விசுவாசத்தில் ஊன்ற கட்டப்பட்டவர்களாய் இருக்கும்போது கர்த்தராய தேவன் ஆவிக்குரிய மற்றும் பூமிக்குரிய சகல ஆசீர்வாதங்களை எங்களுக்கு நீ தர வல்லவராய் இருக்கிறீரே தகப்பனே. அதுக்கு நாங்கள் எங்களையே முழு மனதோடு ஒப்பு கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி பாராட்டுங்க. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அடுத்ததாக நம்முடைய தெருவிலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ள ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். கடைசி காலமாக இருக்கிறது. வாலிப பிள்ளைகள் களியாட்டத்திலும் சூதாட்டத்திலும் இன்னுமாக பலவிதமான போதை பழக்க வழக்கங்களில் ஆட்பட்டு தங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது ஒன்பதில் வாசிக்கிறோம், வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான், உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்வதனாலே என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இன்றைக்கு வசனம் இல்லாமல் வாலிப பிள்ளைகள் யாவரும் கெட்டு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது வசனம் காதுகளிலே கேட்கப்படுகிறது, வசனங்கள் கண்களினாலே பார்க்கப்படுகிறது, அநேக இடங்களில் இருக்கக்கூடிய வசனங்கள். ஆனால் அவருடைய இருதயம் வெறுமையாய் இருக்கிறது. கர்த்தர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, அவருடைய இருதயமும் எனக்கு தூரமாய் இருக்கிறது என்று சொல்லி. அப்படியாக ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கடவுளை அறியாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது. காரணம், உலகத்தினுடைய எல்லா மாய்மாலமான இச்சையான காரியங்கள் தான். அந்த காரியங்களிலிருந்து ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் விடுபட வேண்டும். கர்த்தரை அறியக்கூடிய அறிவினாலே நிரப்பப்பட வேண்டும். இன்றைக்கு சபைகளிலே அதிகமாக வாலிப பிள்ளைகள் இல்லை. அப்போ பாருங்கள், சபைகளுக்கு வரக்கூடாதபடிக்கு, வேத வசனத்தை கேட்கக்கூடாதபடிக்கு, கர்த்தருடைய வழிகளிலே நடக்கக்கூடாதபடிக்கு இன்றைக்கு வாலிப பிள்ளைகள் திசை திருப்பப்படுகிறார்கள். ஒரு வாலிபன் வந்துட்டாலே அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்ன செஞ்சுறாங்க, கிண்டல் பண்ணிடுறாங்க, போய் அல்லேலூயா கூட்டத்தோட சேர்ந்துட்டியாடா அப்படின்னு. அப்போ அந்த ஒரு சூழ்நிலையில் அவனுக்கு பெரிதாக தோன்றுவது தங்களுடைய நண்பர்கள் தான். இந்த சபைக்கு போய் நம்ம அவமானப்படுறதை காட்டிலும் நம்ம நண்பர்களோடய சேர்ந்து ஜாலியாக ஊர் சுற்றிடலான்னு சொல்லிட்டு அதை தான் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ வாலிப பிள்ளைகளுடைய கண்கள் திறக்கப்படணும், எல்லா பாவத்திலிருந்தும் அவர்கள் விடுதலையாகணும். அப்பொழுது கர்த்தராகிய தேவன் ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறார். ஒரு யோசேப்பை போல ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் எழும்பி பிரகாசிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். யோசேப்பை குறித்து பார்க்கும்போது யோசேப்பு தன்னுடைய கூட பிறந்த சகோதரர்களாக வெறுக்கப்பட்டார், அடிமையாக விற்கப்பட்டார். ஆனாலும் அந்த எகிப்தில் அரண்மனையில் இருந்தபோது பாவம் செய்ய தூண்டப்பட்ட போது அந்த பாவத்திற்கு விலகி கர்த்தராகிய தேவன் ஓடச் செய்தார். காரணம், கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்ததுனால பாவத்திலிருந்து விலகி ஓடும்படியான ஒரு பாக்கியத்தை யோசேப்பு பெற்றுக்கொண்டார். அதன் நிமித்தமாக அந்த எகிப்து தேசம் முழுவதுக்குமாக அதிகாரியாக யோசேப்பு உயர்த்தப்பட்டார். எந்த சகோதரர்களாக புற எந்த சகோதரர்களால் புறக்கணித்து யோசேப்பு தள்ளப்பட்டாரோ அதே சகோதரர்கள் வந்து யோசேப்புடைய காலில் விழுந்து யோசேப்பிடம் தஞ்சமானார்கள். யோசேப்பு அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக, அடைக்கலம் கொடுக்கும்படியாக கர்த்தராகிய தேவன் யோசேப்பை உயர்த்தி வைத்தார். இவை எல்லாவற்றிற்கு காரணம் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். இன்றைக்கு கர்த்தர் இல்லாமல் அநேக வாலிப பிள்ளைகள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறாங்க.
கர்த்தர் இருந்தார் அப்படின்னா இருள் இல்லை, இருள் இருக்கிற இடத்துல வெளிச்சம் வந்த பிறகு இருள் ஓடி போயிடும். அப்போ பாருங்கள், வெளிச்சமாகிய இயேசு கிறிஸ்து அந்த பாவ இருளான ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்குள்ளாகவும் வந்து விட்டார் என்றால் அந்த பாவங்கள் எல்லாம் மறைந்து போய்விடும். அதற்கு அவர்கள் முதலாவதாக இடம் கொடுக்க வேண்டும். இருளிலே வாழ்ந்து அதிலேயே மடிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் வெளிச்சமாகிய இயேசுவை தெரிந்து கொள்ள வேண்டும். தேவன் சொல்கிறார் இல்லையா, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி சொல்லுகிறார். தேவன் தெரிந்து கொள்ளும் போதே அவர் அண்டையிலே நம்ம வந்துவிட வேண்டும். வெளிச்சத்திலே வெளிச்சமுள்ள காலங்கள் காலத்திலே நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரண்டையிலே வந்து விடணும். ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் ஒன்று வருகிறது. அந்த காலத்தில் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ வெளிச்சம் இருக்கும்போதே, பகற்காலம் இருக்கும்போதே நம்ம கர்த்தரண்டையிலே வந்து விட வேண்டும். அப்போ ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கர்த்தரை தெரிந்து கொள்ள வேண்டும். விசேஷமாக நம்முடைய குடும்பங்களில் உள்ள வாலிப பிள்ளைகள், நம்முடைய உற்றார் உறவினர்களில் உள்ள வாலிப பிள்ளைகள், நம்முடைய தெருவில் உள்ள வாலிப பிள்ளைகள், இந்த ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காகவும் நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் தான் அந்த ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் தொட்டு அவர் அண்டையிலே கூட்டி வருவாராக. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் துதிக்கிறோம் தகப்பனே. இதோ இயேசு கிறிஸ்துவான நீர் வாலிப வயதிலே எவ்வளோ ஊழியங்களை நீ செய்தீரே தகப்பனே. அப்பா சிறு வயதிலேயே தேவாலயத்தில் இருந்த அநேகருக்கு நீர் பிரசங்கம் பண்ணினீரே தகப்பனே. இதோ அங்கே கூடியிருந்தவர்கள் கேட்டார்களே, இந்த இவனு இவருடைய தகப்பன் தச்சன் அல்லவா, இவர் இவர் மரியாளுடைய குமாரன் அல்லவா, அப்படி இருக்கும்போது இவருக்கு இந்த ஞானம் எங்கிருந்து வந்தது என்று சொல்லி அங்கே கூடியிருந்த வேதபாரகர்கள் மறைநூல் அறிஞர்கள் யாவரும் ஆச்சரியப்பட்டார்களே தகப்பனே. அப்படியாக இயேசு கிறிஸ்துவை முன்மாதிரியாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த காலகட்டத்திலே இப்போ அநேக வாலிப பிள்ளைகள் எவ்வளவு சீரழிந்து காணப்படுகிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்ததாமே இப்போ உணர்வுள்ள ஆவியை நீ கட்டளையிடும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாட்களிலே வாலிப பிள்ளைகள் சபைகளில் இல்லாதது மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக காணப்படுகிறது தகப்பனே. வாலிப பிள்ளைகள் தங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கெடுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே தகப்பனே. அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்கள் சந்திங்க தகப்பனே. உம்முடைய வசனம் அவருடைய இருதயங்களுக்குள்ளாக கிரியை செய்யட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் துதிக்கிற ராஜா. இதோ பாவமான உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அப்பா ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் அந்த பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுபட்டு உம்மை உறுதியாக பற்றி கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீ தந்து வழி நடத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஒரு யோசேப்பை போல, ஒரு தீமோத்தேயுவை போல, ஒரு தீத்துவை போல ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் உம்முடைய ராஜ்யத்திற்கென்று நீ எடுத்து பயன்படுத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அநேக போதை பழக்க வழக்கங்களினாலும் இச்சையான காரியங்களினாலும் அப்பா மொபைல் மோகத்தினாலும் டிவி மோகத்தினாலும் சினிமா மோகத்தினாலும் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய எங்களுடைய வாலிப பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்கள் சந்திங்க தகப்பனே. சந்தித்த அந்த வாலிப பிள்ளைகளை உம்முடைய பிள்ளைகளாக நீ மாற்றிக்கொள்ளும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொள்கிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்கள் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தேன் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே. அப்படியாக எங்களுடைய குடும்பங்களில் உள்ள ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும், எங்களுடைய உற்றார் உறவினர்களில் உள்ள, எங்களுடைய தெருவில் உள்ள, எங்களுடைய ஊரில் உள்ள ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கர்த்தராகிய தேவன் உம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அறிவினாலே நீ நிரப்பும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். துதிக்கிற ராஜா, உம்மை ஏற்றுக்கொண்டு அவர்களும் உம்முடைய பிள்ளைகள் ஆகட்டும் தகப்பனே. ஆவியானவர் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்குள்ளாக நீங்கள் கிரியை செய்யுங்க தகப்பனே. அவர்களுக்குள்ளாக காணப்படக்கூடிய எல்லா பொல்லாத ஆவிகளையும் எடுத்து போட்டு கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்குள்ளாக நீங்கள் கிரியை செய்யும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். துதிக்கிற ராஜா, வாலிப பிள்ளைகள் தங்களுடைய வாலிப வயதை அப்பா சீரழித்து போட்டு விடாதபடிக்கு எப்பொழுது மரணம் வரும் என்று தெரியாத தகப்பனே அப்பா, அப்படியாக அப்படியான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நாங்கள் இருக்கும்போது அப்பா க தேவனை கண்டடையத்தக்க சமயத்தில் கண்டடையத்தக்கதான ஒரு உணர்வுள்ள ஆவி அந்த வாலிப பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள்ளாக நீ கொடுக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோங்க தாவே. இதோ நீர் எங்களுக்கு வெளிப்படும் போதே உம்மை பற்றி கொள்ளக்கூடிய ஒரு அறிவையும் ஞானத்தையும் கர்த்ததாமே ஒவ்வொருவருக்குள்ளாக நீ வைக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கர்த்தரை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று கர்த்தர் நீர் பார்த்து கொண்டிருக்கிறீரே தகப்பனே. உம்மை தேடக்கூடிய உணர்வுள்ள பிள்ளைகளாக ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் நீங்கள் மாற்றுங்க தகப்பனே. வேண்டாத களியாட்டத்திலும் வேண்டாத போதை பழக்க வழக்கத்திலும் நீர் அருவருக்கக்கூடிய காரியங்களிலும் சிக்கி பிணைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் உம்முடைய ஆவியை அனுப்பி தொடும்படிக்காக அவர்களை சுத்திகரிக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு வாலிப பிள்ளையும் தங்களுடைய ஆவி ஆத்ம சரீரத்தை உமக்கென்று முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிற தகப்பனே. இதோ எதிர்காலத்திலே கர்த்தரை அறியக்கூடிய அறிவு இல்லாமல் அநேக அப்பா சங்காரம் ஆவார்களே தகப்பனே. இதோ வேத வசனம் கிடைக்காத பஞ்சம் உண்டாகும். பூமியிலே ஒரு முனை தொடங்கி மறுமுனை மட்டுமாக ஜனங்கள் அலைந்து திரிவார்களே தகப்பனே. அப்படிப்பட்ட காலத்திற்குள்ளாக செல்வதற்கு முன்பதாகவே ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் உம்மை தேடட்டு தகப்பனே. வேத வசனம் கிடைக்கக்கூடாத பஞ்சம் வருவதற்கு முன்பதாகவே உம்முடைய வேத வசனத்தை அவர்கள் அறிந்து உமக்கு கீழ்ப்படிந்து உண்மையான ஒரு ஊழியக்காரராக எழும்பி பிரகாசிக்கும்படியான ஒரு கிருபையை நீர் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கும் கொடுத்து வழி நடத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வாலிப பிள்ளைகளை உம் மண்டையிலே வரக்கூடாதபடிக்கு தடை செய்கிற எல்லா சாத்தானுடைய எல்லா பொல்லாத அந்தகார கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் கடிந்து நிர்மூலப்படுத்துகிற தகப்பனே. கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்குள்ளாக நீங்கள் கிரியை செய்யுங்க என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
அடுத்ததாக ஒரு ஜெப குறிப்பு. தெருவுக்கு தெருவு, ஊருக்கு ஊர் அநேக விக்கிரகாராதனை சிலைகள், விக்கிரகாராதனை கோவில்கள் பெருகி காணப்படுகிறது. ஜனங்களை கர்த்தரை தேடுவதற்கு நேரம் கிடைக்கக்கூடாதபடிக்கு என்ன செய்கிறாங்க? எப்போதுமே பிஸியாகவே வைத்து கொண்டே இருக்கிறாங்க. பாருங்கள், போன வாரத்துலேருந்து ஒரு வாரம் ஃபுல்லாக இங்கே திருவிழா கொண்டாடினாங்க. இப்போ இன்றைக்கு சாயங்காலத்தில் இருந்து அங்கே என்ன செஞ்சிடும்? திருவிழா ஆரம்பிச்சிடும். இப்படியாக தொடர்ந்து பிஸியாகவே என்ன செய்கிறாங்க? ஜனங்களை வைத்து கொண்டே இருக்கிறாங்க. எதற்காக? விக்கிரக ஆராதனையில் மூழ்கி விக்கிரக ஆராதனைக்கு ஆராதனை செய்வதற்காக. பத்து கட்டளையில் ஒரு கட்டளை பார்க்குறோம். நானே தேவன், என்னையன்றி உங்களுக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவர்களுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் ஒரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் என்று சொல்லி பத்து கட்டளையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் கொடுத்த கட்டளைகளுக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டு நாங்கள் கர்த்தரை ஆராதிக்கிறோம், நாங்கள் கிறிஸ்துவை ஆராதிக்கிறோம், நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அவ் ரோமர்கள் தான் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தாங்க. ஆனால் அவர்கள் என்ன செய்கிறாங்க? நாங்கள் கிறிஸ்துவை ஆராதிக்கிறோம் என்று சொல்லி கிறிஸ்துவனுடைய கட்டளைகளுக்கு விரோதமான காரியங்களை எப்படி அன்றைக்கு ரோமர்கள் செய்தார்களோ அதே போல் இன்றைக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய பேர் என்ன? கிறிஸ்தவர்கள். சரிங்களா? அப்போ பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு மூடத்தனமான காரியங்கள் தாங்கள் செய்வது. இயேசு கிறிஸ்து சொன்னார் இல்லையா, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். அப்படியாக தான் இன்றைக்கு நம்மை சுற்றியுள்ள எல்லா ஜனங்களும் நம்ம வந்து வேறு புற தெய்வத்தை நம்ம சொல்கிறது சொல்கிறதுக்கு இல்லை. சரிங்களா? நான் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி சொல்லக்கூடிய பெயர் கிறிஸ்தவர்கள் இப்படிப்பட்ட பாவமான கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. இது கர்த்தருக்கு அருவருப்பு என்று தெரியாமலேயே என்ன செய்கிறாங்க? அவர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. நம்ம சொன்னோனாலும் அவங்க என்ன பண்ணுறதில்ல, அதை உணர்றதில்லை. உணர்வுள்ள ஆவி அவர்களிடத்திலே இல்லாமல் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, அவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஜன திரட்சி. இவ்வளோ ஆயிரக்கணக்கான ஜனங்கள், லட்சக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறோம். நாங்கள்லாம் நரகத்துக்கு போயிடுவோம், நீங்கள் பத்து பேர் ஆராதிக்கிறவங்க நீங்கள் பரலோகத்துக்காக போயிட போகிறீங்க அப்படின்னு. அதுக்கும் வேதத்தில் பதில் இருக்கிறது. மத்தேயு மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூணு பதினாலாம் வசனம். மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதிமூன்று மற்றும் பதினாலாம் வசனம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பாருங்க, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். ஏன்னா அந்த இடுக்கமான வாசல் தான் எங்கே நம்மை கூட்டி கொண்டு போகும்? பரலோகத்திற்கு கூட்டி கொண்டு போகும். விசாலமான வாசல் இருக்குது. அது எப்படிப்பட்ட வாசலாம்? கேட்டுக்கு போகிற வாசல். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது, அதற்குள்ளாக அநேகர் பிரவேசிப்பார்கள். அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஆனால் ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். இடுக்கமான வாசல், அதாவது ஜீவனுக்கு போகிற வாசலை கண்டுபிடிக்கிறவர்கள் கொஞ்சம் பேர் தான். அப்போ அந்த வாசல் வழியாய் நடக்கிறவர்கள் அதுலேயும் கொஞ்சம் பேராக தான் இருப்பாங்க. அதுதான் நம்ம பார்க்குறோம், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று சொல்லி கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாக நாம் இங்கே உட்காந்துருக்கோம். ஏன்னா அநேகரை நம்ம அழைக்கிறோம், ஆனால் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் மாத்திரம்தான் இங்கே வந்து உட்கார முடிகிறது. அப்போ நாமெல்லாம் எங்கே போகிறோம்? எந்த எங்கே போகிற வாசலை தெரிந்தெடுத்திருக்கிறோம்? ஜீவனுக்கு போகிற வாசலை தெரிந்தெடுத்திருக்கிறோம். அது இடுக்கமாக தான் இருக்கும். இடுக்கமாக அப்படின்னா பாருங்க, இங்கே வந்தால் ஏதாவது ஒரு பாவம் செய்து நம்ம வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். வேத வசனத்தின் மூலமாக, ஊழியக்காரன் மூலமாக உணர்த்துவார். அப்போ அந்த பாவத்தை செய்யாத, இதை செய்யாத, அதை செய்யாத, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, வட்டிக்கு விடக்கூடாது, இதெல்லாம் வந்து நம்ம சொல்லுவோம். பல நாள் தீய பழக்க வழக்கங்கள், நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய பழக்கங்கள் நம்மிடத்துல இருக்கும். அதெல்லாம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் கர்த்தருக்கு அருவருப்பான காரியம் என்று சொல்லி நம்ம வேத வசனத்தை அடிப்படையாக வைத்து நம்ம சொல்லுவோம். அப்போ அது என்ன செய்யும்? ஒரு சிலருக்கு மனதில் நெருடலாக இருக்கும். போட இங்கே போனால் அதை செய்யக்கூடாதும்பாங்க, இதை செய்யக்கூடாதும்பாங்க, நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கர்த்தருடைய கட்டளைகள் கடைபிடிப்பதற்கு ரொம்ப எப்படி இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, இங்கே நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு நின்றுவாங்க. அப்படி தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம கடைபிடித்து நம்ம மன கட்டுப்பாட்டோடு வாழ்ந்தால் மட்டும்தான் எங்கே போக முடியும்? ஜீவனுக்குள்ளாக நம்ம போக முடியும். ஆனால் பாருங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்குமா. அங்கே என்ன செய்ய மாட்டாங்க? செய்யக்கூடிய பாவத்தை சுட்டி காட்ட மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை வரியா, வந்துட்டு நீ வந்து ஜ ஜபம்லாம் பண்ணிவிட்டு நீ கிளம்பி போயிரு, அதுக்கப்புறம் நீ வாரம் ஃபுல்லாக என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அதை வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் செய்கிற பாவத்தை என்ன செய்ய மாட்டாங்க? ஒருபோதும் சுட்டி காட்டவே மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டா பரிசுத்தமாக போவாங்க. ஆனால் மற்ற நாட்கள் எல்லாம் என்ன செய்வாங்க? பாவத்திலேயே விழுந்து கிடப்பாங்க. ஆனால் கர்த்தருடைய நோக்கம் எப்பொழுதும் நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பது தான். பாருங்கள், தபசு காலத்துலலாம் நாற்பது நாள் பார்க்கும்போது இவனா இத்தனை நாள் குடிச்சுக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு என்ன செய்யும், ஆச்சரியமாக இருக்கும். நம்ம கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு வர்றோம். உண்மையிலேயே நம்ம சொல்லும்போது புறஜாதிகளை காட்டிலும் நமக்கு இருக்கிற பக்தி குறைவு தான். அவங்க ஆராதிக்கக்கூடிய தெய்வம், அவங்க நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய தெய்வம் ஜீவனுள்ள தேவன் இல்லை. ஆனால் அந்த ஜீவன் இல்லாத, உயிர் இல்லாத அந்த கல்லுக்கு, மண்ணுக்கு, மரத்துக்கே அவர்கள் எவ்வளோ பக்தியோடு இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தா நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அந்த பக்தி எல்லாம் கொஞ்ச காலம்தான் இருக்கும். ஒரு ஒரு வாரமோ மூன்று நாட்களோ நாற்பது நாட்களோ, அந்த தபஸ் காலம்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நாற்பது நாட்களோ அவ்வளோதான் இருக்கும். அந்த தபஸ் காலம் முடிஞ்சோன்னே என்ன செஞ்சிருவாங்க, திரும்பி பழைய பாவ வாழ்க்கைக்குள்ளாக சென்று விடுவாங்க. அதை கர்த்தராகிய தேவன் ஒருபோதும் விரும்புகிற தேவன் அல்ல. எப்பொழுதும் நம்ம பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை தான் அவர் விரும்புகிறார். அப்போ பாருங்க, ஜன திரட்சியினால் அவங்க என்ன செய்யறதில்ல, பாவத்தை சுட்டி காட்டுறதில்ல. இந்த பாவத்தை இந்த பாவத்தை நீங்கள் செய்கிறீங்க, இதை செய்யக்கூடாது அப்படின்னா அடுத்து அங்கே என்ன ஆகாது, வருமானம் வராது, ஆட்களும் என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. அதனால் அவங்க பாவத்தை சுட்டி காட்டுறதில்ல. அந்த பாவத்துக்கு இவங்களும் என்ன செய்கிறாங்க, துணை போய் கொண்டே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அருவருப்பான காரியங்கள் நம்முடைய மேட்டுப்பட்டியில் அதிகமாக இருக்கிறது. நம்ம சுற்றிலும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அதற்காக நம்ம இப்பொழுது இறுதியாக நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்முடைய மேட்டுப்பட்டியில் உள்ள விக்கிரகாராதனை கோயில்கள், விக்கிரகாராதனை சிலைகள் பாருங்கள். ஜனங்கள் போ அதாவது சிலைகள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, பாவம், அதாவது திருடனாக பார்த்து திருண்டா திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ ஜனங்களாக பார்த்து திருந்த வேண்டும். கர்த்தருடைய வசனம் அவருடைய இருதயங்களுக்குள்ளாக சென்று சேர வேண்டும். கர்த்தருடைய வசனம் ஒவ்வொருடைய இருதயங்களுக்குள்ளாகவும் கிரியை செய்ய வேண்டும். அதற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லா பாவமான காரியங்களும், அதாவது விக்கிரகங்களை வைத்து கொண்டு செய்யக்கூடிய எல்லா பாவமான காரியங்களும் நம்முடைய தேசத்தை விட்டு, விசேஷமாக நம்முடைய மேட்டுப்பட்டியை விட்டு முற்றிலுமாக அழிக்கப்பட வேண்டும். கர்த்தர் எதற்காக, இயேசு கிறிஸ்து எதற்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார், எதற்காக இந்த உலகத்திற்கு முதலாவதாக வந்தார் என்ற ஒரு உணர்வே இல்லாமல் ஜனங்கள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறாங்க. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆனால் இவங்க வழியாக நான் வேண்டிக்கிறேன், அவர்கள் வழியாக நான் வேண்டிக் கொள்கிறேன், இவர்கள் வழியாக எங்களுக்கு இந்த அற்புதத்தை செய்யுங்க, அவர்கள் வழியாக செய்யுங்க என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் கர்த்தருக்கு மிகவும் அருவருப்பான ஒரு காரியம். இப்போ பாருங்கள், பிசாசானவனுடைய ஆளுகை எந்தளவாக நம்முடைய மேட்டுப்பட்டியில் இந்த விக்கிரகங்களின் மூலமாக செயல்படுகிறது. விக்கிரகங்களை வைத்து என்பதை நாம் பார்த்து.
நாம் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய முக்கியமான கடமையாக இருக்கிறது. அதற்காக நம்ம இப்பொழுது நம்ம ஜெபிப்போம். ஜெபித்து நம்ம முடிப்போம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் தகப்பனே. கர்த்தராகிய தேவன், பாவத்திலும் சாபத்திலும் மாண்டு போய் கிடந்த உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து இப்படியாக நீதிமான்களாக உம்முடைய ராஜ்யத்திற்குள்ளாக நிலைநிறுத்தி நீர் வைத்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிற ராஜா. இதோ உம்மை அறியாத, உம்மை அறிந்தும் துணிகரமாக பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இதோ விக்கிரக ஆராதனையை வைத்துக்கொண்டு, சிலைகளை வைத்துக்கொண்டு எவ்வளவாக பாவமான காரியங்களை, உமக்கு அருவருப்பான காரியங்களை ஜனங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்கள் சந்திங்க. இதோ ஜனங்களை உம்மை ஆராதிக்க விடக்கூடாதபடிக்கு தடை செய்கிற எல்லா பார்வோனின் ஆவிகளை நாங்கள் இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து நாங்கள் நிர்மூலப்படுத்துகிறோம் தகப்பனே. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கு உண்டு அங்கே விடுதலை உண்டு என்று நாங்கள் பார்க்கிறோமே. இந்த நாளில் விடுதலை இல்லாமல் அநேக ஜனங்கள் பாவ கட்டுகளின சாப கட்டுகளின சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்களே தகப்பனே. அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய பரிசுத்த ரத்தம் விடுதலையாக்கி பாதுகாத்து கொள்ளும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாக எங்களுடைய மேட்டுப்பட்டியை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். மேட்டுப்பட்டியில் எங்கெல்லாம் விக்கிரகாராதனை கோவில்கள் இருக்கிறதோ, அதற்குள்ளே சிலைகள் காணப்படுகிறதோ, அந்த எல்லா கோவில்களையும் சிலைகளையும் கர்த்தனை தவிடுபடியாக்குங்க தகப்பனே. இதோ உடன்படிக்கைக்கு பெட்டிக்கு முன்பதாக தாகோன் சிலை எவ்வாறு தகர்ந்து விழுந்ததோ அதே போல் அப்பா ஒவ்வொரு விக்கிரகாராதனை கோவில்களும் சிலைகளும் தகர்ந்து விழும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று சொல்லி அந்த பாகால் தீர்க்கதரிசிகள் அப்பா சொல்லி ஆர்ப்பரித்தார்களே தகப்பனே. எலியா எலியாவின் மூலமாக கர்த்தராகிய தேவன் இறங்கிய அற்புதத்தை அந்த கர்மேல் மலை மீது செய்தபோது கர்த்தரே தேவன் என்று ஒப்புக்கொண்டார்களே தகப்பனே. அப்படியாக அப்பா இந்த ஜனங்களுக்குள்ளாக கர்த்தர் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீ கட்டளையிடும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோங்க தாவே. பேசாத கல்லிடத்துல, மண்ணிடத்துல, மரத்தினிடத்திலும் தங்களுடைய வேண்டுதல் விண்ணப்பங்களை ஒப்பு கொடுக்கிறார்கள். பேசுகிற தேவனை விட்டு விட்டு மறந்து விட்டார்களே தகப்பனே. அப்பா அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்கள் சந்திங்க தகப்பனே. ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு மனம் திரும்பி வரக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீதாமே ஒவ்வொரு ஜனங்களுக்கும் நீங்கள் கொடுங்க தகப்பனே. அப்பா உம்முடைய சத்தம் வனாந்தரத்தை அதிர பண்ணுமே தகப்பனே. உம்முடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்யுமே. உம்முடைய சத்தம் கன்மலையை பிளக்குமே தகப்பனே. அப்படியாக உம்முடைய சத்தம் அப்பா ஒவ்வொரு ஜனங்களுக்கெல்லாம் கனவின் வழியாக, தரிசனத்தின் வழியாக அவருடைய இருதயங்களை உடைக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோங்க தாவே. ஒவ்வொரு ஜனங்களை கர்த்தர் உன் மண்டையில கூட்டி வாங்க தகப்பனே. இதோ ஜனங்களை எப்பொழுதுமே பாவத்தின் வழியிலேயே பிஸியாக வைத்திருக்கக்கூடிய எல்லா பொல்லாத கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கடிந்து நிர்மூலப்படுத்துகிறோம். கர்த்தருக்குள்ளாக அவர்கள் ஒவ்வொருவரும் வரட்டும் தகப்பனே. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கட்டும் தகப்பனே. இதோ கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியமுள்ளது என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறபடியாக ஒவ்வொரு ஜனங்களையும் பாக்கியமுள்ள ஜனங்களாக மாற்றுங்க. கேட்டுக்கு போகிற வாசல் வழியாய் பிரவேசிக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி வரக்கூடிய அந்த ஜீவனுக்கு போகிற வாசல் வழியாக நீ கூட்டி வரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஜனங்களுக்கெல்லாம் மனம் திரும்புதலை கட்டளை இடுங்க, உணர்வுள்ள இருதயத்தை கட்டளை இடுங்க தகப்பனே. அப்பா எல்லா களியாட்டங்கள், எல்லா அப்பா பொல்லாத தெய்வத்துக்கு செய்யக்கூடிய திருவிழாக்கள், படையல்கள், ஆராதனைகள் எல்லாவற்றையும் கர்த்தராகிய தேவன் முற்றிலுமாக அகற்றி போட்டு அப்பா ஜீவனுள்ள தேவனை முழு மனதோடு ஆராதிக்கக்கூடிய பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் நீங்கள் மாற்றுங்க. என்னுடைய மேட்டுப்பட்டியை கர்த்தர் நீங்கள் சுத்திகரிங்க, மேட்டுப்பட்டியில் ஒவ்வொரு ஜனங்களையும் பரிசுத்தப்படுத்துங்க என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. எங்களை தெரிந்து கொண்டது போல எங்களை சார்ந்த ஒவ்வொருவரையும் கர்த்தரை தெரிந்து கொள்ளும்படிக்காக எங்களை சார்ந்த ஒவ்வொருவரும் அப்பா எங்கே இருக்கிறார்கள் என்பதை கர்த்தர் நீர் அறிந்திருக்கிறீரே தகப்பனே. உம்மை விட்டு தூர போயிருக்கக்கூடிய ஒவ்வொருவரை கர்த்தர் நீர் உம் மண்டையிலே கூட்டி வரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியாக செய்யப்படுற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
சங்கீதம் மூன்று. கர்த்தா கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள்! எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறவர்கள் எனக்கு விரோதமாய் எழுங்கி எழும்பியிருக்கிறவர்கள் அநேகர். தேவனிடத்தில் எனக்கு இரட்சிப்பில்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்கிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என்னுடைய கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன். அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன். கர்த்தர் என்னை தாங்குகிறார். எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன். கர்த்தாவே, எழுந்தருளும், என் தேவனே, என்னை இரட்சியும். நீர் என் பகைஞர்கள் எல்லாரையும் தாடையிலே அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர். இரட்சிப்பு கர்த்தருடையது. தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக.